அனைவருக்கும் வணக்கம். Madras High Court 2025ஆம் ஆண்டு வெளிவந்த காலி பணியிடங்கள் நேர்காணல் மற்றும் அது தொடர்பான விளக்கங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ இது. இரவு நேர காவலர் மசால்ஜி மற்றும் அலுவலக உதவியாளர், காப்பியஸ்ட் அசிஸ்டண்ட் போன்ற பல்வேறு காலி பணியிடங்கள் 2026லேயும் நடைபெறப் போகிறது. இந்த வருடம் கண்டிப்பாக இந்த தேர்வுகள் செப்டம்பர் மாதம் நடைபெறும். கீழமை நீதிமன்றங்களில் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதால் இந்த வருடமும் 2026 செப்டம்பருக்குள் ஒரு அறிவிப்பு வெளியே வரும். இப்போ நம்ம ஏற்கனவே அதற்கான ரிட்டன் டெஸ்ட்டு முடிஞ்சு ஸ்கில் டெஸ்ட்டு முடிஞ்சு போச்சு. ஸ்கில் டெஸ்ட் எப்போ நடந்துச்சுன்னா 4/11/2025 முதல் 14/11/2025 வரை நடைபெற்றது. அந்த ஸ்கில் டெஸ்ட்டை பேஸ் பண்ணி மார்க்கெலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மினிமம் 28 மார்க்கு, மேக்ஸிமம் 50, 55க்கு மேலெலாம் போட்டிருக்காங்க. 70 மதிப்பெண்ணுக்கு 28, 28க்கு மேலே எடுத்திருக்காங்க. அந்த 28ன்றது ஒரு மினிமமான மார்க்கு. இதுக்கு அடுத்த படிநிலையான நேர்காணலுக்கு போனோம் அப்படின்னா இந்த ஸ்கில் டெஸ்ட்டையும் ரிட்டன் டெஸ்ட்டையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி அடுத்த உத்தேச பட்டியல் வெளிவரணும். அந்த உத்தேச பட்டியல் வெளியே எப்போ வெளியே வரும், அதற்கான கட் ஆஃப் என்ன, அதற்காக எந்தெந்த மாவட்டங்களில் அதிக நபர்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, இந்த மூன்று கேள்விகளும் ரொம்ப முக்கியமான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல அந்தந்த மாவட்டங்களில் உள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தான் அங்கே இருக்கக்கூடிய தேர்வானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். தேர்வானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது கண்டிப்பாக காலி பணியிடங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கட் ஆஃப் மாறும். ஒரு சில மாவட்டங்களில் 120க்கு வந்திருக்கும், ஒரு சில மாவட்டங்கள் 140க்கு கூட வந்திருக்கும், ஒரு சில மாவட்டங்களில் 135க்கு கூட வந்திருக்கும். இது எல்லாமே அந்தந்த மாவட்டங்களோட காலி பணியிடத்தை பொறுத்து தான். இப்போ நம்ம ஸ்கில் டெஸ்ட் முடித்த பின்னாடி நேர்காணல் எங்கே நடைபெறுன்றது உங்களுக்கு இன்னொரு கேள்வி இருக்கும். நேர்காணல் அந்தந்த மாவட்டங்களில் தான் நடைபெறும், அது எவ்வித மாற்றமும் கிடையாது. மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் கீழமை நீதிமன்றங்களில் நடைபெறும். இந்த நேர்காணலுக்கு தயாராகும் மாணவர்கள் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ப்ளஸ் என்ன அப்படின்னா அந்த நேர்காணலுக்கான 30 மதிப்பெண்ணுக்கு நாம் நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவு சம்பந்தமான கேள்விகளை நான் ஏற்கனவே பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த ஜனவரியில் இருந்தாவது நாட்டு நடப்புகளையும் தினசரி செய்தித்தாள் வாசிப்பையும் கட்டாயமாக்கிக்கோங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக வச்சு அந்த ரிசல்ட்டுக்காக படிச்சுட்டு இருக்கவங்க, இதையே வாழ்க்கையை கொண்டு முயற்சி செய்பவர்கள் தினசரி செய்தித்தாள் வாசிப்பை கட்டாயமாக்கிக்கோங்க. அதில் தி ஹிந்து தமிழ் அது ரொம்ப முக்கியமானது. TNPSC படிக்கக்கூடிய மாணவர் கூட அதை தான் ரெஃபர் பண்ணுவாங்க. தினமணி ரொம்ப முக்கியமானது.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நடப்பு நிகழ்வு தொடர்பாக அவங்க கண்டிப்பாக கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நேர்காணலுக்கு 1:3ன்னு கூப்பிடும்போது ஸ்கில் டெஸ்ட்டுக்கு 1:5ன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் முடிஞ்ச பின்னாடி 1:2 அல்லது 1:3 ரேஷியோவில் தான் கூப்பிட போகிறாங்க. அங்கு அந்த நேர்காணலில் கேட்கக்கூடிய அதிகபட்ச கேள்விகள் என்ன இருக்கும் அப்படின்னா, பொது அறிவு சம்மந்தமாகவும் நடப்பு நிகழ்வு சம்மந்தமாகவும் கேள்விகள் கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில கேள்விகள் ஒரு சில நபர்களுக்கு உலக சம்மந்தமாக, விளையாட்டு சம்மந்தமாக, இப்போ நோபல் பரிசு பற்றி கேட்கலாம், அல்லது விளையாட்டு வீரர்கள் இப்போ 2024 Twenty20 உலகக்கோப்பை நடந்து முடிஞ்சு இந்தியா வின் பண்ணுச்சு. இப்போ 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2026இல் Twenty20 இந்தியாவில் நடக்க போகுது. இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. விமன்ஸ் வேர்ல்டு கப்பை இப்போ ஃபைனல் வின் பண்ணாங்க சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக. அது எந்த ஸ்டேடியத்தில் நடைபெற்றுச்சுன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியம் குஜராத்தில். அதை பற்றி கூட கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நபர்களுக்குமே தனிப்பட்ட கேள்விகள் ஒரு 3 கேள்விகள் வரும், பொதுவான கேள்விகள் ஒரு 5 கேள்விகள் வரும். எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, தனிப்பட்ட கேள்விகள்லாம் என்ன உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுடைய தனிப்பட்ட முறைக்கான வாழ்க்கைக்கான கேள்விகள் தான். இப்போ நீங்கள் கல்வி தகுதியை பற்றி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். யூஜி நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை பற்றியோ உங்கள் கல்லூரியை பற்றியோ கேட்க வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுடைய மாவட்டத்தை பற்றி நீங்கள் சொல்லும்போது அந்த மாவட்டத்தோட பெருமை பற்றி சொல்லலாம். இப்போ நடப்பு நிகழ்வுகளே உயர்நீதிமன்றம் பற்றி கேட்கலாம். இப்போ இருக்க சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார், எத்தனாவது நீதிபதி? இப்போ இருக்க தமிழகத்தின் முதலமைச்சர் யார், எத்தனாவது முதலமைச்சர்? இப்போ இருக்க தமிழகத்தின் ஆளுநர் யார், அவர் எத்தனாவது ஆளுநர்? இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருக்குது. இதுக்கு நீங்கள் தினசரி நாளிதழ் படித்தா மட்டும்தான் இத்தனை கேள்விக்கு நம்மளால் விடை அளிக்க முடியும். அது மட்டும் இல்லை, சட்டத்துறை அமைச்சர் யார், திரு ரகுபதி அவர்கள், அந்த கேள்வியும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நடப்பு நிகழ்வுகள் படிக்கும்போது உங்களுக்கு அத்தனை கேள்விகளுக்கும் ஒரு குழப்பமான கேள்விக்கும் பதில் கிடைக்கும். அதனால தான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தினசரி செய்தித்தாள் வாசிப்பாக கட்டாயமாக்குங்க அப்படின்றேன் இந்த நேர்காணல் முடிகிற வரைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நீதிமன்ற கலை சொற்கள் பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம், வாய்தான என்னென்னு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு வார்த்தை பெயில். பெயில் அப்படின்னா ஜாமீன்னு சொல்லுவாங்கள்ல, பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு. அந்த பெயில்னால் என்ன, அதை எப்படிலாம் அணுகிறது, அதை வாங்குறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அந்த ஜாமீனில் எத்தனை கேட்டகரி இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நேர்காணலுக்கு தயாராகும் மாணவர்கள் தினசரி செய்தித்தாளை வாசிப்பாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கட்டாயமாக்கிக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய, அங்கே செலவிடக்கூடிய ஒரு சில மணி நேரங்கள் என்பது உங்களுடைய நேர்காணலை ரொம்ப தெள்ள தெளிவாக உதவும். ஷாகர் பந்து, ஆப்ரேஷன் ஷாகர் பந்து பற்றி கேட்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இலங்கை நாட்டில் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு எப்படி பெருமழை பெய்ததோ அது மாதிரி இலங்கையில் பேரழிவை நேஷ்னல் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அப்போ அண்டை நாடான இந்தியா ஷாகர் பந்துன்னு ஒரு ஆப்ரேஷனை நடத்தி யாழ்ப்பாணம் சரி, வன்னிமா நகரம் போன்ற நகரங்களில் உள்கட்டமைப்பை மேம்படுத்தி பாலங்கள்லாம் இந்திய தேசிய இராணுவம் கட்டி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்க மக்களுக்கு உணவு, மருந்து பொருட்கள், ஆப்ரேஷன் சாகர் பந்துன்ற பேரில் அவங்களுக்கு உதவி இருக்குது இந்தியா. அப்போ இப்படிப்பட்ட கேள்விகளும் அவங்க உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தா தான் உங்களால் அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்கள் குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் என்னென்ன வேலை பார்க்குறாங்க, அவங்க என்னென்ன படிச்சிருக்காங்க, இப்போ நீங்கள் தான் முதல் பட்டதாரினா என்ன படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன கேள்விகள் அவங்க கேட்க போகிறாங்கன்றதை முன்கூட்டியே நீங்களே ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அங்கே தங்கு தடையின்றி தெளிவாக பதில் சொல்ல முடியும். அங்கே குழப்பமான கேள்விக்கு நீங்கள் பதில் அளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பணி வேறொருக்கு சென்று விட்டதாக அர்த்தம். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் மீண்டும் மீண்டும் நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு அப்படின்னா டிரைவிங் ஓட்ட தெரிஞ்சால் தயவு செய்து மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. கண்டிப்பாக கார் ஓட்ட தெரியும் அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. டைப்ரைட்டிங் தெரியும்னா தயவு செய்து சொல்லிடுங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் தெரியும்னா அதை பற்றி தெளிவாக சொல்லிடுங்க. ஜெராக்ஸ் எனக்கு எடுக்க தெரியும்னா அதையும் தெளிவாக சொல்லிடுங்க. இந்த மூணையும் நான் ஏன் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் அவங்க எதிர்பார்ப்பாங்க. எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக அதை எதிர்பார்ப்பாங்க. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. இப்போ நம்ம இன்றைக்கி அன்றாட கலைச்சொல்லான ஜாமீன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பெயில் அப்படின்றது நீதிமன்றங்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. நேற்று வாய்தா அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்த்தோம். இன்றைக்கி பெயில் அப்படின்றத பார்க்க போகிறோம் நேர்காணலில். பெயில் அதாவது ஜாமீன்னா என்ன அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை விசாரணை முடியும் வரை தற்காலிகமாக சிறையில் இருந்து விடுவிக்கும் சட்ட நடைமுறை தான் இந்த பெயில். அதாவது ஜாமீன் அல்லது பெயில் அப்படின்றது என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை அந்த இன்வெஸ்டிகேஷன், அந்த விசாரணை முடியும் வரை தற்காலிகமாக சிறையிலிருந்து விடுவிக்கும் ஒரு சட்ட நடைமுறை தான் இந்த ஜாமீன் அப்படின்றாங்க. இந்த ஜாமீன் அப்படின்றது ஷூரிட்டி பேஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஷூரிட்டி பேஸ்டு அப்படின்னா பணம் அல்லது சொத்தை பிணையமாக வச்சு அவங்கள வெளிக்கொண்டு வர்றது. இன்னொரு கேட்டகரி என்னென்னா, ஜாமீன் கையெழுத்து யாராவது போடணும். நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்கள் ஜாமீன் கையெழுத்தாக தான் உத்தரவாதம் கொடுக்கணும். இதுதான் ஜாமீனை பற்றி ஒரு அஜெண்டா. தெளிவாக இன்னொருட சொல்லிடுவோம். குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை விசாரணை முடியும் வர தற்காலிகமாக சிறையிலிருந்து விடுவிக்கிறது. அவரை விடுவிக்கிறதுக்காக நம்ம என்னென்ன பிணையமாக வைக்கணும்னா பணத்தை வைக்கலாம், சொத்துக்களை வைக்கலாம், அல்லது ஷூரிட்டி கையெழுத்து நம்பிக்கைக்குரிய நபர்கள் ஜாமீன் வழங்கலாம். இதான் மொதல் பாயிண்ட்டு. அடுத்து சாதாரண ஜாமீன், முன்ஜாமீன். சாதாரண ஜாமீன் இருக்குது, முன் ஜாமீன் இருக்குது, இடைக்கால ஜாமீன் இருக்குது. இது மூணு கேட்டகரி இருக்குது ஜாமீனில். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சாதாரண ஜாமீன் அப்படின்றது கைது செய்யப்பட்டவர் நீதிமன்ற காவலில் இருக்கும்போது விண்ணப்பித்து பிணைத்தொகை அல்லது உத்தரவாதத்துடன் விடுவிக்கப்படுவது.
சாதாரண ஜாமீன் என்ன அப்படின்னா, கைது செய்யப்பட்டவர் நீதிமன்ற காவலில் இருக்கும்போது விண்ணப்பித்து பிணைத்தொகை அல்லது உத்தரவாதத்துடன் விடுவிக்கப்படுவது. முன் ஜாமீன் அப்படின்னா என்னென்னா, ஒரு குற்றம் செய்கிறவங்க அல்லது குற்றம் செய்யாதவங்க நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு முன்கூட்டியே தெரிஞ்சு அந்த காவலர்கள் நம்ம கைது செய்ய வராங்கன்னு முன்கூட்டியே தெரிஞ்சதை ஞாபகம் வச்சுக்கிட்டு முன்கூட்டியே வாங்குறது தான் இது முன்ஜாமீன். அப்போ கைது செய்யப்படுவதற்கு முன்பே ஒருவர் கைது செய்யப்படுவோம் என்று அச்சம் கொள்ளும் போதோ அல்லது அஞ்சும் போதோ நீதிமன்றத்தில் முன்கூட்டியே விண்ணப்பித்து விடுவிக்கப்படுவதுதான் இந்த முன்ஜாமீன். கைது செய்யப்படுவதற்கு முன்பே ஒருவர் கைது செய்யப்படுவோம் என்று அஞ்சும்போது நீதிமன்றத்தில் முன்கூட்டியே விண்ணப்பித்து விடுவிக்கப்படுவது தான் இந்த முன்ஜாமீன். அப்போ ஜாமீனில் 3 கேட்டகரி: சாதாரண ஜாமீன், முன்ஜாமீன். நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்கப்பா. அடுத்து இடைக்கால ஜாமீன். இந்த இடைக்கால மனு மீதான விசாரணை நடைபெறும் காலம் வரை குறுகிய காலத்திற்கு வழங்கப்படும் தற்காலிக ஜாமீன் தான். அதாவது இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும் இடைக்கால ஜாமீன் கொடுக்கறது. ஓகேங்களா? இன்டர்மீன் பெயில் அப்படிம்பாங்க. இன்டர்மீன் பெயில் அப்படின்னாலே இடைக்கால ஜாமீன். அந்த இன்வெஸ்டிகேஷன் முடியும் வரை தற்காலிகமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது. இந்த மூணுக்குமே என்ன கட்டாயம்னா பிணைத்தொகை அல்லது சொத்து மதிப்பு அல்லது இடைக்கால நபர் ஒருத்தர் உத்தரவாதம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர் வெளியே விடுவிக்கப்படுவார். இப்போ இந்த ஜாமீனோட நோக்கம் என்ன? ஜாமீன் அப்படின்றது குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்ற விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்ற விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். சாட்சிகளை மிரட்டவோ ஆதாரங்களை அழிக்கவோ கூடாது. இவர் தான் ரிலீஸ் ஆகி வெளியே போயிடறார்ல, அப்போ அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் தனக்கு எதிராக என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அதை எக்காரணம் கொண்டும் மிரட்டவோ ஆதாரங்களை கலைக்கவோ அல்லது அழிக்கவோ கூடாது. அடுத்து மூணாவது, நிபந்தனைகளை மீறினால் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும். நிபந்தனைகளை மீறினா கண்டிப்பாக ஜாமீன் ரத்து செய்யப்படும். அது எந்த ஜாமீனாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரணம், இடைக்காலம், முன்கூட்டியே ஜாமீன் பெறுவது, இது மூணுமே ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்ற விசாரணைக்கு ஒத்துழைக்கணும். சாட்சிகளை அவர் ரிலீஸ் ஆன பின்னாடி சாட்சிகளை கலைக்கவோ ஆதாரத்தை அழிக்கவோ எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா அவங்களுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதை எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் விண்ணப்பதிவின் மூலமாக இந்த நம்ம என்ன செய்யலாம், இந்த ஜாமீனை பெறலாம். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இருப்பார்ல, அவருக்கான புகார் இருக்கும்ல, இவர் தான் குற்றவாளின்னு சொல்லி புகாருக்கான ஒரு நகல், எஃப்ஐஆர் காப்பி போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். இதில் ரெண்டும் முக்கியம். எஃப்ஐஆரோட அந்த நகலும் புகாரோட நகலும் ரொம்ப முக்கியம். இது இருந்தால் தான் நம்ம ஜாமீன் என்ன செய்ய முடியும், விண்ணப்பிக்க முடியும் ஒரு வக்கீல் மூலமாக. இதுக்கான காலம் என்ன, இந்த ஜாமீன் வாங்குறதுக்கான காலம் என்ன அப்படின்னா, ஒரு சில நாட்கள்லேருந்து ஒரு சில வாரங்கள் வரைக்கும் ஆகலாம். ஏன்னா அந்த இன்வெஸ்டிகேஷனை பொறுத்து 1 or 3 டேஸில் அந்த ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க அன்றாடம் நேர்காணலில் கேட்கக்கூடிய வார்த்தைகள் இதுதான். இப்போ நீங்கள் ஜாமீன் சொல்லிட்டீங்கன்னா, ஜாமீனை பற்றி ஏதாவது தெரியுமாப்பான்னு சொல்லி கேட்டாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு முழுமையான மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நேற்று வாய்தா பார்த்தோம், இன்றைக்கி ஜாமீன் பார்த்துருக்கோம். தொடர்ந்து உங்களுக்காக நாம் ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக கொடுத்துட்ருக்கோம்.
விண்ணப்பிக்கும் முறை தெளிவாக சொல்லிட்டோம். ஜாமீன்னா என்ன, ஜாமீனில் எத்தனை வகை, அது எப்படி விண்ணப்பிக்கணும், அதற்கான நோக்கம் என்ன, அதற்கான காலம் என்னன்றதை தெள்ள தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.